நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இப்போ கண்ணை மூடி உங்க தாய் தந்தையர், உங்க குரு, உங்க குல தெய்வம் குல தெய்வம் உங்க கணவரை மனசுல நினைச்சிட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி வேண்டிக் கொள்ளுங்க. ஓம்னு மந்திரத்தை மூணு நிமிஷம் சொல்லுங்க. அப்படியே நல்லா மனசுல வேண்டிக்கீங்க, கண்ணை மூடி வேண்டிக்கோங்க. ஓம்னு மந்திரத்தை சொல்லணும். ஓம் சொல்லுங்க. ஓம் இப்போ எல்லாத்தையும் மனசுல நினைச்சு வேண்டிட்டீங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு புது சக்தி வந்துருங்க. எல்லாம் ஜோர கையை தட்டுங்க பார்க்கலாம். தட்டுங்க. ஆ, வெரி குட். இந்த மாதிரிதான் ஏன் கை தட்டுறோம்? கை தட்டுனா என்ன பலன் தெரியுமா? நம்ம உடம்புல இருக்கிற ரத்தம் பூ கொஞ்சம் அச்சதை, அந்த அதாவது மஞ்சள் பொன்னரிசின்னு சொல்றோம் இல்லையா, அது ஒரு ரெண்டு எடுத்து அந்த நீருக்குள்ள போடுங்க. ரெண்டு எடுத்து போட்டுக்கோங்க. அப்படியே வலது கையை இப்படி மூடிக்கோங்க. ஏவி இடர்கடல் இடை பத்திருக்கின்றேனே, இப்பிறவி அறுத்து ஏற வாங்கி ஆங்கே பூவி அமர்வனைத்தும் உருவி போக குருதியில் அருகுணத்தாண்டு கொண்டார் போலும் தாதி முதல் காவிரி நல்யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புக்கரணி தென்னீர் கோவியொடு குமரி வரும் தீர்த்தம் சூழ்ந்த குடந்தையில் கூட்டத்தன் கூத்தனாரே. இருந்தருள்க இருந்தருள்க
அமர்ந்தருள்க, நேர் நின்றருள்க, இடையீர் வகுத்தருள்க, முப்பேரொளி கேட்டருள்க, எண்திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, பசுவின் பால் மடிக்குறி கண்டருள்க. ஓ.
இப்பொழுது கொஞ்சம் உள்ளங்கையில நீர் விட்டு கையை கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமா ஊத்தி நீர் பருகி உள் சுத்தம் வேணும். இப்ப கொஞ்சமா எடுத்து ஊத்தி உள் கொஞ்சமா பருகிங்க. நீர் வேணும், கொஞ்சமா எடுத்து உள் பருகிங்க.
அப்புறம் இந்த கையை இப்படி தொடச்சு
இப்ப கையை தொடச்சிட்டு கொஞ்சம் பூ எடுத்து விடுங்க. சும்மா ஒரு ரெண்டு பூ இதழ் எடுத்தா போதும். கொஞ்சம் நீர் எடுத்து நீர்ல நனைச்சுக்கோங்க. அப்படியே அந்த பொருட்கள் மீது இங்க பாருங்க, பொருட்கள் மீது அத்திரமாவது அஞ்சலுக்குமே அத்தி. இந்த அம்பாள் வந்து அருமையான பேரு. இந்த முத்தாரம்மன் எழுந்திருக்க அவளுக்காக நாம ஒரு பாடல், அதை திருப்பி சொல்லுங்க. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவள். எந்த காரியத்தை எடுத்தாலும் மஞ்சள் பிள்ளையார் என்று சொல்லப்படுகிற மூத்த பிள்ளையாரை வழிபட்டு தானே செய்வோம். இப்ப நாம மூத்த பிள்ளையாரை எழுந்தருள செய்வது, அப்புறம் எட்டு பாடல்களை எழுந்தருள செய்வது. முதல் எட்டு பாடல்கள். களிரே ஒரு பூவை ஒரு பூவை எடுத்து சாமிக்கு வைங்க. ஓம் கணபதி களிரே போற்றி போற்றி போற்றின்னு சொல்லுங்க. ஓம் ஐங்கரத்து அப்பா போற்றி, ஓம் சிவமகிழ் சிறுவா போற்றி, ஓம் செந்நெறி காட்டுவாய் போற்றி, ஓம் திங்களணி திருவே போற்றி, ஓம் அருகுலத்து அரசே போற்றி, ஓம் அல்லல் தீர்க்கும் அமுதே போற்றி, ஓம் ஆனை முகத்தாய் போற்றி, ஓம் அனைத்திடர் களவாய் போற்றி போற்றி. எழுந்தருளிய பெருமானுக்கு தூப தீபம் இங்க காட்டிடுவாங்க. நாங்க கடைசியில் முறை என்ன பாலிக்குமோ இப்பிறவியே.
ஒரு புகழ்பா.
ஒரு புகழ்பா. பிடியதன் ஒரு உமை கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை. கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பகில் வழி வரமுறையிறையே. பிடியதன் ஒரு முகை மூலமை கரிய விளக்கு ஏற்றுதல். எல்லாரும் விளக்கு வச்சிருக்கீங்களா? தீப்பெட்டி தயாராக வைத்துள்ளீர்கள். விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக
விளக்கது ஜோதியுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனை முளை மடந்தை பாரியே பரனே பால்கொள் வெண்ணீற்றாய் அயனுமாலறியா நிதியே உணர்வு கடந்த சோர் வளர்ப்பலிங்கே திரள்மணி கொள்க சித்தத்துள் தேன விளம்புமாறு விளம்பே.
தங்கையர்க்கு
இப்பொழுது கையில சிறு மலர் கொஞ்சம் எடுத்துட்டு கையில் எடுத்து கும்பிடுங்க. நான் சொல்றத திருப்பி சொல்லுங்க, சரியா? நல்லா மனசுக்குள்ள கண்ணை மூடி, அதாவது கண்ணு அந்த கண்ணை மூடி மனசுல நினைச்சுக்கணும். கண்ணை மூடும் பொழுது அந்த விளக்கின் ஒளியை ஒரு நிமிஷம் உத்து பார்க்கணும். ஏன்னா திருப்பி சொல்லணும், சரியா? ஏன் இப்படி சொல்ல சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒரு மந்திரம் இருக்கு. அதை கேட்டுட்டு அப்புறம் அம்மா ஆமாம்மா இது நல்ல உண்மையான மந்திரம்னு நீங்க சொல்லுவீங்க, சரியா? நல்லா திருப்பி தவமும் உணர்வறிய ஆடாமணி ஒளி ஜோதியே பூவில் அமர்ந்தவளே
தவமும் உணர்வறிய ஆடாமணி ஒளி ஜோதியே பூவில் அமர்ந்தவளே.
எல்லாம் அந்த மலரை விளக்கோட பாதத்துல போடுங்க. அம்பிகையின் பாதமா நினைச்சு விளக்கோட பாதத்துல நீங்க போடணும். அலங்கார நாயகிய காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும்புல் விளக்கு வைத்தேன் பஞ்சு திரி போட்டு, பசும்புல் விளக்கு வைத்தேன் பஞ்சு திரி போட்டு, குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன், குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். எட்டினேன் திருவிளக்கே எங்கள் குலம் விளங்க, எட்டினேன் திருவிளக்கே எங்கள் குலம் விளங்க, எட்டினேன் திருவிளக்கே எங்கள் குலம் விளங்க, மாளிகையின் சோதி உள்ள மாதாவை கண்டு மகிழ்வேன், மாளிகையின் ஜோதி உள்ள மாதாவை கண்டு மகிழ்வேன், மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாரும் அம்மா, மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா, புகழுடம்பை தரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா, புகழுடம்பை தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா, அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா, அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா, வந்த வினையகற்ற மகாபாகியம் தாரும் அம்மா, தாயாரே உந்தன் காலடியில் சரணடைந்தேன், தாயாரே உந்தன் காலடியில் சரணடைந்தேன், மாதாவே உந்தன் மலரடியில் சரணடைந்தேன், மாதாவே உந்தன் சரணடைந்தேன். இப்ப கூட கை நல்லா தட்டலாம், ஏன்னா இன்னும் சுறுசுறுப்பு உங்களுக்கு பத்தல. தட்டுங்க கையெல்லாம். இப்போ அம்மாவை நாம திருவிளக்குல எழுந்தருள பண்ணிட்டோம். இந்த திருவிளக்கு சுடர் வரும் ஒளியை நோக்கி அம்பிகை மனமாற நினைத்து நூற்றி எட்டு போற்றிகளை ஓத வேண்டும். கண்கள் திருவிளக்கிலும் மனம் அம்பிகையிலும் நிலைத்திருக்க வேண்டும். எல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. எல்லாரும் மலரை கையில எடுத்துக்கிறீங்க. அருளே போற்றி, முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி, ஓம் மூவுலகும் தொழும் மூத்தாய் போற்றி, சுடரே விளக்காம் தூயோய் போற்றி, ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி, ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி, ஓம் ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி, ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி, ஓம் தூண்டில் சுடரணைய சோதி போற்றி, ஓம் சோதியே போற்றி, சுடரே போற்றி, ஓம் ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி, ஓம் இருள்கெடுக்கும் விளக்கே போற்றி, ஓம் உள்ள தகழி விளக்கே போற்றி, ஓம் மடம்பிடும் உணர்வுனை விளக்கே போற்றி, ஓம் உயிரிடும் திரிமயக்கு விளக்கே போற்றி, ஓம் இடம்படும் ஞானத்தை விளக்கே போற்றி, ஓம் நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி, ஓம் ஆதியாய் நடுவுமாம் விளக்கே போற்றி, ஓம் அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி, ஓம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி, ஓம் தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி.
இப்பொழுது குங்குமத்தை சிறிது கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். ஓம் உள்ளத்து இருளை ஒளிப்பாய் போற்றி, ஓம் கள்ள புலனை கரைப்பாய் போற்றி, ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி, ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெரியோய் போற்றி, ஓம் இருசேர் இருவினை எரிவாய் போற்றி, ஓம் அருவே உருவே அறிவுருவே போற்றி, ஓம் நந்தா விளக்கே நாயகியே போற்றி, ஓம் செந்தா மறைத்தால் தந்தாய் போற்றி, ஓம் தீப மங்கள ஜோதி போற்றி, ஓம் மதிப்பவர் மனமணி விளக்கே போற்றி, ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி, ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி, ஓம் ஏகமாம் நடம் செய் எம்மான் போற்றி, ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. இப்போ ஓம் சக்தி மந்திரம் மூல மந்திரத்தை சொல்றேன், திருப்பி சொல்லுங்க. எல்லாருமே ஓம் சக்தி கோயிலுக்கு போறவங்களா கை தூக்குங்க. எத்தனை பேர் போறவங்கன்னு கொஞ்சம் கை தூக்குங்க, அப்பதான் எனக்கு தெரியும்.
ஆ, நிறைய பேர் போறீங்களா? பரவாயில்ல. இப்ப ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே,
பராசக்தியே. ஓம் சக்தியே. ஆதிபராசக்தியே.
ஓம் சக்தியே, மறுவுயன சுற்றம் திரவும் பெற்று விளையும் துயரம் வரம்பிள மூழ்கி நொந்தும் நைந்தும் வருந்தும் எம் மக்களை காப்பாய் தாயே.
ஓம் சக்தியே.
விளக்கலர்ல போட்டு விளக்கெல்லாம் ஆனாய் நீயே. திரு ஐயாறு அகலாத செம்பொற்சோதி திரு ஐயா. ஊதுபத்திய பருத்த சொன்னமா? இப்ப ஏன் பத்துனீங்க? அப்புறம் தீந்துருமே, என்ன பண்ணுவீங்க? நான் ரெண்டு வாங்கிக்கலாம் சொல்லிடுறீங்க. அது அப்புறம் பாரதியை போற்றி, ஓம் கோவிந்த் ரூபிணியை போற்றி, ஓம் சுபத்ராயை போற்றி, ஓம் திரிகுரணற்றி, ஓம் கோமதியை போற்றி, ஓம் மகாபாளையை போற்றி, ஓம் அசுபாபரண பூசிதாயை போற்றி,
ஓம் பாரதியை போற்றி. ஓம் கோவிந்த ரூபிணியை போற்றி. ஓம் சுகபிரதாயை போற்றி. ஓம் நித்யாயை போற்றி. ஓம் கோமதியை போற்றி. ஓம் மகாபலாயை போற்றி. ஓம் சர்வாபரண பூஷிதாயை போற்றி.
ஓம் மகாசக்தியை போற்றி.
ஓம் மகாசக்தியை போற்றி.
மொழி பேசும் முகம் ஒன்றே. ஆடுமயிலே நித்தம் ஆடுமயிலே எங்கள் ஆறுமுக வேலன் வர ஆடுமயிலே ஆடுமயிலே நித்தம் ஆடுமயிலே எங்கள் அறுமுகநாத.